Welcome back. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட்டு நெற்றிக்கண் என்ற படத்துல இருந்து ராமனின் மோகனம். அந்த பாட்டில் வர சரணத்தில் வர தபலா டோலக் பேட்டர்ன் இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த பல்லவி இல்லாமல் சரணத்தில் நம்ம வாசிக்கிறது வந்து பல்லவி ஃபுல்லாகவே காங்கோ ட்ரம்ஸு, காங்கோவும் ட்ரம்ஸும் வாசிக்கிறனால சரணத்தில் வந்து தபலா டோலக்கு. இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற பேட்டர்ன், அதாவது ஃபுல் பேட்டர்ன் ஆஃப் பேட்டர்ன் ரெண்டு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எடுத்து நான் விடவா அந்த பாட்டில் வர பேட்டர்ன் மாதிரி தான் இருக்கும். அதுவும் சேம் இது இதுதான். இதில் பாதி வந்து அடுத்த பேட்டர்ன், அதாவது இடையும் டடடும் ஃபஸ்ட் லீடு தா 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 தின் இடையும் டடடும் தா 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 தின் தா திட்டு தா தின் தா திட்டு தா டின் தா திட்டு தா தின் தா திட்டு தா கின் தா திட்டு தா தின். ஃபஸ்ட் எடுத்தோம் லீடு இடையும் நடடும் தா தின் தா திட்டு தா தின். இது வந்து ஃபஸ்ட்டு லீடும் அடுத்து வர பாட்டு. இது இந்த பேட்டர்ன் வந்து ஃபுல் பேட்டர்ன். இதுக்கு ஆஃப் பேட்டர்ன் வந்து பாருங்க, அதாவது மடி மீது கோயில் கொண்டு அங்கேருந்து, அதாவது தா ஃபஸ்ட்டு வாசிக்கிற பேட்டர்னில் பாதி வாசிச்சா அது ஆஃப் பேட்டர்ன். தா தா ஸ்லோவில் ரெண்டு பேட்டர்ன் வாசி காமிக்கிறேன். லீடு இடையும் தடதும் தா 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 த த த தீம். அதுக்கப்புறம் பேட்டர்ன் வந்து ஸ்லோவில் வாசிக்கிற தா. இதுக்கு ஆஃப் பேட்டர்ன் வந்து அப்போது எண்டு லீடு வந்து ராமாயணம். அதுக்கப்புறம் பா காங்கோ ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இடையும் நடதும் அப்புறம் ஆஃப் பேட்டர்ன் எண்டு த த த த த தீம் த. இப்போ அதை அப்படியே நம்ம லெஃப்ட் பார்த்துக்கலாம் இல்லையா? தா திட்டு த தின் தா திட்டு த தின். ஃபஸ்ட்டு லீடு வந்து தா தா த தின் தா தான்னு இது கொடுக்கலன்னா கூட ஓகே, இப்படி அப்படியே வாசிக்கலாம். தா தா த தின். அப்புறம் ஃபுல் பேட்டர்ன் வந்து அப்புறம் ஆஃப் பேட்டர்ன் த தின் தா திட்டு த தின். அதாவது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த ஆஃப் பேட்டர்ன் வந்து ஃபஸ்ட்டு பேட்டர்னுடைய ஆஃப் முதல்ல வாசிக்கிறது. தா திட்டு ததின் வந்து அடுத்தது ஃபஸ்ட்டு பேட்டர்ன் வந்து தா, இதுக்கு அடுத்தது வருது ஆஃப் பேட்டர்ன். அப்புறம் எண்டு த த த த த தீம் த. பொறுமையாக அதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம வேறு ஒரு சாங் சாங்கோடு நம்ம சந்திப்போம். Thank you.